ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு, சவால்களை வெல்லுமா HDFC Bank? உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும், சமீப மாதங்கள்ல ஓரிரு தடவை HDFCயினுடைய ஆன்லைன் வணிகத்திலையும் வர்த்தகத்திலையும் அவுட்டேஜஸ் இருந்தது. நம்மளால டிரான்சாக்ஷன் பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ நீங்க புதுசா அப்ளை பண்ணீங்கன்னா HDFC Bank கிட்ட உங்களுக்கு கிரெடிட் கார்டு கிடைக்காது. என்ன காரணம்னா, ரிசர்வ் வங்கி அவங்க புதிதாக கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்றதை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க சிஸ்டம்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பத்தி RBIக்கு சில கேள்விகள் இருந்தன. அந்த கேள்விகளுக்கு HDFC Bank ஒரு விடையை கொடுத்து RBIக்கு தெளிவையும் கொடுத்திருக்கிறார்கள். அவங்க வந்து ஒரு கம்ப்ளைன்ஸ் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. ஆனால் RBI இன்னமும் அவங்களுக்கு மறுபடியும் புது கார்டு இஷ்யூ பண்றதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அடுத்தது HDFC Bank என்ன மாதிரியான வளர்ச்சியை கொடுக்கும், பங்குச்சந்தையின் எதிர்பார்ப்பை அந்த பேங்க்னால நிறைவு செய்ய முடியுமா, ஷேர் ஹோல்டர் எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணுமா அல்லது எக்ஸீட் பண்ணுமா, மிந்தி மாதிரி HDFC ஒரு ஸ்ட்ராங் அண்ட் ஒரு ஃபார்மிடபிள் ஸ்டாக் மார்க்கெட் பார்ட்டிசிபெண்டா இருக்குமா அப்படின்ற கேள்விகள்லாம் எழுந்துள்ளன. இதற்கு aditya puri ஓய்வு பெற்றதும் ஒரு மிக முக்கிய காரணம். ஏன்னா பேங்க் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து ஓய்வு பெற நாள் வரைக்கும் ஒரே நபர் அந்த பேங்கினுடைய தலைவராக இருந்தார். புதிய தலைவர் வரும்போது இப்பேற்பட்ட ஒரு மனிதரின் இடத்தை இன்னொருவர் எடுத்துக்கொண்டால் அவரால் இவரை போல இயங்க முடியுமா என்ற சந்தேகங்கள்லாம் பங்குச்சந்தைக்கு இருக்கின்றன. ஆனா ஒரு விஷயங்க, இந்த சந்தேகங்கள்லாம் இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பீட்டில் ஏற்கனவே அடங்கி இருப்பதாகவே நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, HDFCக்குன்னு ஒரு வேல்யூவேஷன் ரேஞ்ச் இருக்கு. ஹை பி, லோ பி, இது ரெண்டுக்கும் நடுவுல எங்க இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு HDFC மார்க்கெட்ல இருக்கக்கூடிய valuation lower range of the PE கிட்ட தான் இருக்கு. ஸோ மார்க்கெட் எதையோ நினைச்சு பயப்படுது, அந்த பயத்திலிருந்து வர மறுக்கிறது, வெளியே வரமாட்டேங்குது. ஸோ அது வந்து ரொம்ப தெளிவா நமக்கு தெரிகிறது. ஆனா பேங்க் என்ன பண்றாங்க, அவங்க மார்க்கெட் வேல்யூவேஷனை டைரக்டா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கோ அல்லது அதை மறுபடியும் தூக்கி நிறுத்துறதுக்கோ எந்த விதமான ஒரு டெஸ்பரேஷனையும் காமிக்கல. வேற ஒரு கம்பெனி இருக்குங்க, ரொம்பவே டெஸ்பரேட்டா இருக்காங்க. ஆனா HDFC பொறுத்த மட்டும் ரொம்ப தெளிவா அதை ப்ரொஃபஷனலா அப்ரோச் பண்றாங்க. என்னென்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் அவங்களுடைய டெக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணப்பட வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதற்கான பெரிய முதலீடுகளை செய்து வருகிறார்கள். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முதலீடுகள் வரும் ஆண்டுகளுக்கு பயனை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில பெரிய முதலீடுகளை டெக்னாலஜிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பண்றாங்க. புதிதாக ஒரு டேட்டா சென்டர் போடுறாங்க. அதே போல நிறைய டிஜிட்டைஸ் பண்றாங்க, கிளவுடுக்கு நிறைய மூவ் பண்றாங்க. சோ இப்படி வருங்கால வங்கி ஒன்றை ஏற்படுத்துகிறார்கள்னே வச்சுக்கோங்களேன். ஃபியூச்சருக்கான ஒரு புதிய பேங்கின் கட்டமைப்பை உருவாக்கி வருகிறார்கள். இதன் மூலமாக என்ன அச்சீவ் பண்ண நினைக்கிறாங்கன்னாக்கா, அவங்க இதுவரைக்கும் பெரிய பிரசன்ஸ் இல்லாத செக்மெண்ட்ஸ்லயும் வலிமையான ஒரு பிளேயரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா MSME என்று சொல்லக்கூடிய சிறு மற்றும் குறுந்தொழில்கள் சார்ந்த ஒரு பிரசன்ஸை அவங்க ஏற்படுத்த நிச்சயமா ஆர்வமாக இருக்கிறார்கள். அதே போல நிறைய டிஜிட்டல் ஓரியன்டட் பிசினஸ் இனிஷியேட்டிவ்ஸை கொண்டு வந்து வளரும் வங்கித்துறையில ஒரு பெரிய ஷேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுலையும் அவங்க தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஆஸ்பெக்ட்ல HDFC சமீப காலாண்டுகள் நமக்கு ஆச்சரியத்தை தான் கொடுக்கின்றன. அது என்னன்னா, கடனை வாங்கி கடனை கொடுப்பது என்பதுதான் அவங்களுடைய கோர் தொழில். சோ அந்த கடனை வாங்கி கடனை கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு மார்ஜின் இருக்கும். இந்த மார்ஜின் கடந்த 12 காலாண்டுகளில் இல்லாத அளவு மிக குறைவான அளவிற்கு மார்ச்ல வந்தது 9%. யூஸ்வலா HDFC margin 16% வரைக்கும் போகும். வெறும் 9% மார்ஜினுக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு இந்த காலாண்டுக்கு உரிய சில காரணங்கள் இருக்கலாம். ஆனால் போட்டிச் சூழல் வலுவாக இருக்கிறது. இவங்கனால நினைச்ச அளவுக்கு லோன்ஸை வந்து மார்க்கெட் பண்ண முடியல. அப்போ லோன் மார்க்கெட்டிங்ல அவங்களுக்கு டெஃபினட்டா ப்ரெஷர் இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிகிறது. ஸோ அந்த ஃபைனான்சிங் ப்ராஃபிட் ரொம்ப ரோபஸ்டா ஹெல்த்தியா இருந்ததுன்னா அப்போ இந்த நிறுவனம் அடையக்கூடிய ஓவரால் ப்ராஃபிட் growth அதிகமாக இருக்கும். ஏன்னா Financial profit இல்லாம இன்னொரு இன்கம் ஸ்ட்ரீம் சொன்னா அது அதர் இன்கம் ஸ்ட்ரீம். அது ஏற்கனவே இந்த கம்பெனிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு இன்கம் ஸ்ட்ரீம். அது இன்னும் எவ்வளவு ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியும் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஸோ ப்ராஃபிட்ல ரொம்ப சிக்னிபிகண்ட் பார்ட் அதர் இன்கம் இருந்தா கூட ஃபைனான்சிங் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுதோ அந்த அளவுக்கு தான் இந்த நிறுவனத்துடைய ப்ராஃபிட் growth ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். ஸோ அந்த ஏரியால கடன் கொடுப்பது, அதற்கான லாபத்தை அதிகரிப்பது என்ற ஒரு ஏரியால HDFC நிச்சயமாக பல சவால்களை இன்று எதிர்கொண்டிருக்கிறது. அந்த சவால்களை அவர்கள் எப்படி வெல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு பக்கம் நல்ல கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அந்த கஸ்டமர்ஸ்க்கு மற்ற பேங்க்ஸும் போட்டி போடுறாங்க. அப்ப நல்ல கஸ்டமரை இவங்க பக்கம் அட்ராக்ட் பண்ணா நிச்சயமா அவங்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்திற்கு அவங்க தள்ளப்படலாம். அட்லீஸ்ட் ஒரு சில காலாண்டுகளுக்கு இந்த தாக்கம் நிச்சயமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமா ஃபைனான்சிங் ப்ராஃபிட் மார்ஜின் குறையும். அப்ப அவங்க ஃபைனான்சியல் ப்ராஃபிட்ஸ்ல கிடைக்கக்கூடிய அந்த வளர்ச்சி அவங்களுக்கு ஒரு சில காலாண்டுகளுக்கு கிடைக்காமல் கூட போகலாம். அதற்கு காம்பன்சேட் பண்ற விதமாக அவங்க அதர் இன்கம் ஏத்துறதுக்கு நிறைய முயற்சிகள் எடுக்கலாம், எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அவ்வளவுதான் அதர் இன்கம் வளர்க்க முடியும்னு சில லிமிடேஷன்ஸ் இருக்கு. அந்த ஒரு சீலிங்கை அவங்க எட்டக்கூடிய ஒரு சூழல் எனக்கு தோன்றுகிறது. அதை எப்படி பண்ண போகிறாங்க பொறுத்து இருந்தா நம்ம பார்க்க வேண்டும். சோ ஃபைனான்சிங் ப்ராஃபிட், அதர் இன்கம் ரெண்டுத்திலையும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் குரோத்துக்கு திரும்பி வந்து அவங்க NPS மறுபடியும் குறைய துவங்கினால் இந்த வங்கிக்கு சந்தையில் இருக்கக்கூடிய கிராக்கி அதிகரிக்கும், இந்த வங்கியை பற்றிய பார்வைகள் மாறும், சந்தேகங்கள் விலகி அதிக நம்பிக்கையோடு பலரும் முதலீடு செய்ய முன் வருவார்கள். அது பண்ணும்போது வேல்யூவேஷன் கண்டிப்பாக ஏறும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில HDFC valuations அதிகம் இல்லை. ஆனால் மேலும் குறைவதற்கு சில நெகட்டிவ் நியூஸ் காரணமாக கூட அமையலாம். அது எப்படி போகிறது இந்த ரிசல்ட்டை பொறுத்து தான் இருக்கிறது. தொடர்ந்து இந்த நிறுவனத்தினுடைய ரிசல்ட்டை சில காலாண்டுகளுக்கு பார்த்து ரெண்டு சைட்லயும் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கிறதா என்பதை நிரூபித்துக் கொண்டு அதுக்கப்புறம் உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க இந்த பேங்க்ல இன்க்ரீஸ் பண்ணணும். பேசிக்கா இன்னைக்கு HDFC Bank ஒரு கன்சென்சஸ் ஐடியால இருந்து ஒரு கான்ட்ரேரியன் ஐடியாவாயிடுச்சு. எதிர்மறையான ஒரு சிந்தனை உள்ளவர்கள், தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மெதுவாக இந்த வங்கியில் பங்குகளை வாங்கலாம். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு Disclaimer. இந்த கம்பெனியில முதலீடு செய்வது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. எங்களுடைய வாடிக்கையாளர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த வங்கியின் பங்குகளை நிச்சயமாக தங்கள் வசம் வைத்திருப்பார்கள். அதன் மூலம் எங்களுக்கு இந்த வங்கியில் நேரடியாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது என்று நான் இந்த இடத்தில் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் உங்கள் பொறுப்பை சரியாக செய்து கொண்டு உங்களுடைய முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பங்குச்சந்தையில முதலீடு செய்பவர்களுக்கும் இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸை, குவாலிட்டி ஸ்டாக்ஸை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த பயணத்தில் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.